எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் தைப்பூசம் பற்றி பார்க்கலாங்க. தைப்பூச விரதம் வந்து வீட்டில் நம்ம ரொம்ப எளிமையாக எப்படி வழிபடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். பெரும்பாலும் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரும். இந்த நாளில் தைப்பூசம் இன்னும் அற்புத தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் தைப்பூசம் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. தைப்பூசம் முதல் நாளே வீட்டெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நம்ம தைப்பூச நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீர் அணிந்து வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான் படத்திற்கு மலர்களால் அலங்கரித்து நம்ம விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவே விசேஷங்க. அப்படி இல்லை நம்மக்கிட்ட சிலை இருக்குன்னா கூட நம்ம வந்து அதுக்கு வந்து பால் அபிஷேகம், பன்னீர், பஞ்சாமிர்தம், நம்மளால் என்ன அபிஷேகம் பண்ண முடியுதோ அதை வந்து செஞ்சு வழிபடலாம். பஞ்சாமிர்தம், விபூதி அபிஷேகம்லாம் ரொம்பவே வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்தது. தைப்பூச விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை மதியம் ரெண்டு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். வேலைக்கு போகிறதுனால நம்மளோட விரதம் க தடைபடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. வேலைக்கு போகிறவங்களும் தாராளமாக இந்த விரதம் எடுக்கலாங்க. வேலைக்கு போகிறவங்க அதிகாலையிலேயே பூஜையை முடித்து முருகன் போற்றிய மனம் முருகி சொல்லி வணங்கிட்டு நம்மளோட வேலையை நம்ம தொடங்கலாம். எந்த வேலையை தொடங்குறதுக்கும் முன்னாடி நம்ம ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லி தொடங்குறது ரொம்ப விசேஷம். மாலையில் நம்ம பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு மனதார நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அங்கே தர பிரசாதத்தை வந்து நம்ம வாங்கிட்டு விரதத்தை வந்து முடிக்கலாங்க. காலையில் நீங்கள் விரதத்தை வந்து மேற்கொள்ளும் போதும் கோவிலுக்கு போக முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து போகலாம். போக முடியலன்னா நம்ம வீட்டிலேருந்து விரதம் மேற்கொள்ளலாம், ஒன்றும் தவறில்லை. தைப்பூசம் அன்னைக்கு படிக்க வேண்டிய துதிகள் கந்தசஷ்டி கவசம் நம்மளுக்கு தெரிஞ்சால் பாராயணம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய துதிகள் இருக்குது. நம்மளுக்கு தெரியலனா கூட புக்கு பார்த்து கூட நம்ம வந்து படிக்கலாம். கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்தகுரு கவசம் இது போல் நிறைய துதிகள் இருக்குது. நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து பாராயணம் செஞ்சு வழிபடலாம். சாமிக்கு கண்டிப்பாக நெய்வேத்தியம் படைக்கணும். உங்களால் என்ன இனிப்பு செய்ய முடியுமோ அதை செஞ்சு நம்ம வந்து நெய்வேத்தியமாக வந்து படைக்கலாம். இது போல் ரொம்ப எளிமையாக தைப்பூச விரதத்தை வந்து நம்ம மேற்கொள்ளலாங்க. தைப்பூசம் விரதம் இருந்தால் எண்ணியது கைகூடும் அப்படின்றது ஐதீகம். இப்போ தை மாத பௌர்ணமிக்கான நேரம் வந்து பார்க்கலாம். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு ஐம்பத்தொன்று முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை இரவு எட்டு பன்னிரெண்டு வரையிலும் பௌர்ணமிக்கான நேரம் இருக்குங்க. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேங்க. நீங்கள் ஷேர் பண்ண இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.